சுண்டைக்காயில் இவ்வளோ ருசியான ஒரு துவையலா இவ்வளோ நாளாக நம்மளுக்கு இது தெரியாத போச்சு. அது எப்படி செய்கிறதுன்னு வாங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு நான் வீடியோவில் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுக்கணும். அந்த கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கணும். நல்லெண்ணெய் சூடு ஏறினதும் காஞ்ச மிளகா, அந்த துவையலுக்கு தேவையான காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து குண்டு மிளகா தான் போட்டிருக்கிறேன். நீட்டு மிளகா இருந்தாலும் போட்டுக்கலாம். மிக்சி ஜாரில் எடுத்து வச்சுட்டேன். அடுத்தது நம்ம சுண்டைக்காவை போட்டுக்கணும். சுண்டைக்காய், அப்புறம் சின்ன வெங்காயம், பூண்டு, இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். அந்த சுண்டைக்காய், வெங்காயம், பூண்டு எல்லாம் கலர் மாறிடும். புளி, உப்பு, அந்த துவையலுக்கு தேவையான புளியும் உப்பும் கூட அதிலே போட்டாச்சு. போட்டுட்டு நல்லா அந்த சுண்டைக்காய் கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கணும். ரொம்ப ஈஸியான மெத்தடு தான் இது, யார் வேணாலும் செய்யலாம். இதை பார்த்து இதே மாதிரி செய்யுங்க, ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக வரும். ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன் வேணால், இந்த பூண்டு, வெங்காயம், சுண்டைக்காய் மூணும் ஒன்றா போட்டு வதக்குனிங்கன்னா அந்த வெங்காயம் வதங்கிடுச்சுனாலே சுண்டைக்காவும் வதங்கிடுச்சுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அந்த வெங்காயம் கலர் மாறிடும், சுண்டைக்காவும் கலர் மாறிடும். சுண்டைக்காவும் வெள்ளையாயிடுச்சு பாருங்கள் கலர். இதே மாதிரியானதும் இதையும் சூடு ஆறட்டும்னு எடுத்து வச்சிடலாம். அந்த மிளகாவை ஒன்றும் பாதியமாக போட்டுட்டா போட்டாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற சுண்டைக்காவை அதில் போட்டு லைட்டாக தான் கொர கொரன்னு அரைக்கணும், நைஸாக அரைக்கக்கூடாது. பாருங்கள், அப்படியே கட்டியாக நைட்டாக கொர கொரன்னு அரைச்சாலே போதும். சூடாக சாதத்தோடு வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு. சுண்டைக்காய் சாப்பிடாதவங்க கூட இது போல் செய்து கொடுத்தா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. தினம் சுண்டைக்காய் சாப்பிட்ணும் ஏதாவது ஒரு விதத்தில். நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.